ஆத்துமம் பிரியும்போது ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இவ்வுலகத்தை விட்டு பிரிகிற இந்த கிறிஸ்தவனுடைய ஆத்துமமே, உன்னை படைத்த சர்வ வல்லப பிதாவாகிய இறைவனுடைய நாமத்தினாலும் நித்திய ஜீவியமுள்ள தேவனாகிய அவருடைய அமல மகனுமாய் உனக்காக பாடுபட்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உன்னிடத்தில் எழுந்தருளி வந்தவருமாகிய தூய ஆவியின் நாமத்தினாலும் தேவமாதா, பக்தி சுவாலகர், ஞானாதிக்கர் முதலிய நவ கனவானோர்களுடைய நாமத்தினாலும் பிதா பிதாக்கள், தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள், சுவிசேஷகர், வேதசாட்சிகள், ஸ்துதியர், கன்னியர் இவர்களுடைய நாமத்தினாலும் சுவாமியுடைய திருவடியாரான சகல புனிதர்களுடைய நாமத்தினாலும் இந்த நிர்பாக்கிய பிரதேசத்தை விட்டு நிறைந்த நம்பிக்கையோடு உமது நித்திய வீடாகிய பரகதிக்கு புறப்படுவாயாக. இன்று நீ சமாதானத்தின் வாசமடைந்து சீயோன் என்கிற மோட்ச ராஜ்யத்திலே குடிகொண்டு இளைப்பாற கடவாய். ஆமேன்.